இஸ்லாமிய தமிழ் இலக்கிய சங்கத்தினுடைய தலைவரும் இந்த பகுதியின் உங்களுக்கெல்லாம் மிக நெருக்கமான அன்புக்குரிய பாசத்திற்குரிய வழக்கறிஞர் அல்ஹாஜ் AM Saeed BABL அவர்களை இந்த நிகழ்ச்சிக்கு தலைமையேற்று நடத்தி தருமாறு அன்போடு முன்மொழிகிறேன்.
அதை நான் வழிமொழிகிறேன்.
கனிவாய் பிஸ்மியும் காவல் ஹம்தும் இனிய சலவாத்தும் ஏம்பியே தொடங்குவோம். வல்லான் முற்றுமுணர்ந்தான் தன்னை சொல்லால் மனத்தால் செயலால் தொழுவோம். எல்லாம் அல்ல இறைவனுடைய நல்லருளாலே நாமெல்லாம் இங்கே மிக மகிழ்ச்சிகரமான ஒரு நிகழ்ச்சியிலே நாளைய திருமணத்திற்கு முன்னாலே ஒரு நிகழ்ச்சியாக மிகச் சிறப்பாக நடக்க இருக்கிற இசையில் நனைந்து மகிழ்வதற்காக இங்கே கூடியிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் இறைவனுக்கே. இவரை தேனிசை தென்றல் என்று போட்டிருக்கிறார்கள். நாங்களெல்லாம் அவரை தீனிசை தென்றல் என்று நாங்கள் சொல்வோம். தீன் என்றால் உங்களுக்கு தெரியும், மார்க்கம் ஒழுக்க நெறிகளோடு மனிதன் வாழ்வதற்காக சொல்லப்பட்ட ஒரு பொருள்தான், வார்த்தை தான் தீன். அந்த தீன் இசை தென்றல் என்று ஏன் நாங்கள் சொல்கிறோம் என்று சொன்னால், இஸ்லாத்தினுடைய கொள்கைகளை மக்களுக்கெல்லாம் பரவுவதற்காக இங்கே வந்திருக்கிற பேரறிஞர் அப்துல் காதர் போன்றவர்களெல்லாம் தொலைக்காட்சியிலும் பல்வேறு மேடைகளிலும் கல்லூரியிலேயும் தங்களுடைய பணியை சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள். கவிஞர்கள் பின்னாலே இருந்து அற்புதமான தமிழ் கவிதைகளை படைத்து பாடகர்கள் மூலமாக தங்களுடைய கருத்துக்களை உலகத்துக்கு அளித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதிலே ஒன்றுதான் என்னுடைய மிக நெருங்கிய ஞானச்செல்வராக இருந்த நண்பர் கிளியனூர் அப்துல் சலாம் அவர்கள் எல்லா சமயத்தினருக்கும் பொதுவான ஒரு இறைவேண்டலாக இருக்கிற இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்வதில்லை என்ற அற்புதமான ஒரு பாடலை இரவு 2 மணிக்கு உட்கார்ந்து அவர் எழுதுகிற போது அந்த பாடல் அருளிசை முரசு நாகூர் அனிஃபாவினால் பாடப்பட்டு இன்று உலகெங்கும் மருத்துவமனைகளிலும் நோயாளிகள் கூட பாடிக்கொண்டிருக்கிறார்கள். அதுபோன்று கவிஞர்களெல்லாம் பின்னாலே இருந்து தங்களுடைய கருத்துக்களை சொல்லி உலகத்திற்கு இன்பத்தை தந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த தீனிசை தென்றல் தேனிசை தென்றல் தாஜுதீனை அடையாளம் கண்டு பிடித்தவரும் இந்த உலகத்திற்கு அறிமுகப்படுத்தியவரும் மர்ஹூம் அப்துல் சலாம் அவர்கள்தான். கருணை நபி மீது காதல் கொண்டேன் என்ற பாடலை, காதல் என்ற ஒரு வார்த்தை வருகிறது என்பதற்காக என்னுடைய நண்பர் அருளிசை மருசு நாகூர் அனிஃபா அவர்கள் மறுத்த காரணத்தினாலே நாமே ஒரு இசைக்குழுவை ஆரம்பிக்க வேண்டும் என்று அல்லமான இசைக்குழு என்று இரவு 9 மணிக்கெல்லாம் படுத்து விடுகிற என்னை கூட தலைமை வைக்க சொல்லு ஒரு 15-20 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே கிளியனூரிலே முதன் முதலாக இந்த இசைக்குழு அரங்கேற்றம் பெற்றது. அன்றிலிருந்து இன்று வரை இந்த தம்பி தாஜுதீன் அவர்களுடைய பாடல்களை கேட்டு கேட்டு மகிழ்ந்து எங்கெங்கெல்லாம் அவர்களை அறிமுகப்படுத்த வேண்டுமோ அங்கெல்லாம் அறிமுகப்படுத்தி இன்று நம்மை அவர் அறிமுகப்படுத்துகிற அளவுக்கு இறையருளாலே வளர்ந்திருக்கிறார். கவிதைகள் என்று சொன்னால் உங்களுக்கு தெரியும், புது கவிதை, மரபு கவிதை. பேராசிரியர் அவர்கள் அப்துல் காதர் அவர்கள் சொல்வார்கள், பொருளாதாரம் என்றால் பொருள் பிளஸ் ஆதாரம், வாங்குவதற்கும் விற்பதற்கும் பொருளா தாரம். இந்த வரதட்சணை வாங்கி கொண்டிருக்கிறார்களே, அதை புது கவிதையிலே மிக அழகாக சொல்வார்கள். பொருளை வாங்குவதற்காக தாரம் என்ற அந்த மனைவி பிடிப்பதற்காக அல்ல. இதுவெல்லாம் பொது கவிதை. மரபு கவிதையை அன்றைய உமறு புலவர் காலத்திலிருந்து நாகூர் குலாம் காதிலிருந்து நூற்றுக்கணக்கான இஸ்லாமிய கவிஞர்கள் எழுதிய அத்தனை கவிதைகளும் மரபு கவிதைகளும் இசையோடுதான் அவர்கள் ஏற்றிருக்கிறார்கள் என்பதை புதுவை மாநிலத்திலே இருக்கிற முனைவர் திருமுருகன் தெளி தமிழ் என்ற பத்திரிகை நடத்தி கொண்டிருக்கிறார். இஸ்லாமிய இலக்கிய மேடைகளிலே இலங்கையிலும் மற்ற இடங்களிலும் அவர்களை இந்த இஸ்லாமிய பாடல்களை பாடச் சொல்லி நாங்கள் கேட்டிருக்கிறோம். ஒவ்வொரு பாடலும் இசையோடு தான் எழுதப்படுகிறது. ஆக தேரிழந்தூர் தாஜுதீன் பாடுகிறார் என்று சொன்னால் வெறும் பாடலாக அல்ல, எந்த ஒரு மனிதன் தன் வாழ்க்கையிலே பின்பற்றுகிற கருத்துக்களை மேடையிலே பேசுகிறானோ பார்வையாளர்களுடைய உள்ளத்திலே தைத்து விடும், அதை பின்பற்ற வேண்டும் என்ற உந்துதல் ஏற்படும். அதே போன்று அவர் ஹஜ் பயணத்தை முடித்திருக்கிறார், தவறாமல் தொழுது கொண்டிருக்கிறார், ஆத்மீக பயிற்சியிலே அவர் குருஞானத்தை பெற்றிருக்கிறார். அதனாலே அவர் பாடுகிற போது மெய்சிலிருக்கிற வைப்பதற்கு காரணம் என்னவென்று சொன்னால் அவர் பாடுகின்ற கருத்துக்களை வாழ்க்கையிலே பின்பற்றி கொண்டிருக்கிறார். அதனாலே தான் நாங்களெல்லாம் அவருக்கு ஆதரவு கொடுத்து வருவதற்கு காரணம் அவருடைய ஆத்மீக பயிற்சி தான். அதிலே நாங்களெல்லாம் மகிழ்ச்சி அடைந்து கொண்டிருக்கிறோம். இந்த அருமையான இந்த விழாவிற்கு நம்முடைய அழைப்பை ஏற்று வணிக பெருந்தகைகள் எல்லாம், குறிப்பாக மயிலாடுதுறை வணிகச் சங்கம் மிகச் சிறப்பாக ஆதரவு கொடுத்து வருகை தந்து இங்கே உங்களுக்கெல்லாம் பாராட்டுரை வழங்க இருக்கிறார்கள். பேராசிரியர்களுடைய கருத்துக்களை நாம் கேட்க இருக்கிறோம். இந்த நேரத்திலே நான் அதிகமாக சொல்ல விரும்பவில்லை. ஒன்றை தெரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே, கம்பன் பிறந்த ஊர் தேரிழந்தூர்.
கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவி பாடும் என்று சொல்வார்கள். அதுபோல அந்த கம்பன் பிறந்த அந்த நாட்டிலே, இந்த ஊரிலே, நமக்கு அருகாமையிலே இருக்கிற அந்த தேரெழுந்தூரிலே பிறந்து வளர்ந்து அயல் நாட்டிலே பணி செய்து கொண்டிருக்கிற அந்த தேரெழுந்தூர் தாஜுதீனை பார்ப்பதற்கு, அவருடைய பாடலை கேட்டு மகிழ்வதற்கு கூடியிருக்கிற உங்கள் அனைவருக்கும் இந்த விழா குழுவினர் சார்பாக வரவேற்று விடைபெறுகிறேன். வாழ்த்துக்கள், நன்றி.
இந்த நிகழ்ச்சிக்கு தலைமையேற்று.